Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பாவை நம்பினால் நிச்சயம் இதை கேட்பாய். நான் உன்னை ஏமாற்றி விட மாட்டேன் என் செல்ல மகளே. வாழ்க்கையில் எனக்கு கிடைத்த உறவுகள் அழுகையும் வலிகளையும் தருகின்ற உறவுகளாக இருக்கிறார்களே. என் வாழ்க்கையே வலியோடு போராடுவதாக இருக்கிறதே. என்னையும் என் மனதையும் புரிந்து கொண்டு என்னை நேசிப்பவர்கள் யாருமே இல்லையே என்று நீ வாழ்க்கையே வெறுத்து அழுது புலம்புகிறாய் என் மகளே. கவலை வேண்டாம். என்னை நம்பி என்னிடத்தில் அழுது புலம்பும் உன்னை நான் நிற்கதியாக நிற்க விட மாட்டேன் என் செல்ல மகளே. கவலைப்படாதே. உன் மனதையும் புரிந்து கொண்டு உன்னை நேசிக்க நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? உன் சாயப்பா நான் இருக்கிறேன். என் செல்ல மகளுக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். கவலைப்படாதே. உன் மனவேதனையை நொடி பொழுதில் மகிழ்ச்சியாக மாற்றி விடுவேன். தண்ணீரையே எண்ணெயாக மாற்றத் தெரிந்த எனக்கு உன் துன்பங்களை மகிழ்ச்சியாக மாற்றத் தெரியாதா என்ன? நிச்சயமாக முடியும். உன் கவலைகள் எல்லாம் என் காலடியில் வைத்துவிடு. உன் உறவினர்கள் முன் உன் குடும்பத்துடன் சொந்த வீடு கட்டிச் செல்லப் போகிறாய். அதற்கான காலம் கனியத் தொடங்கிவிட்டது. இத்தனை காலங்கள் சின்ன சின்ன சந்தோஷங்கள் கூட கிடைக்காமல் வாழ வாடிப்போயிருந்தாய் அல்லவா? இனி என் செல்ல மகளின் முகம் மலரப்போகிறது. கஷ்டங்கள் முடியப் போகிறது. உன் இல்லத்தில் மங்களகரமான பல நிகழ்வுகள் அடுத்தடுத்து நடக்கும் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. திருமண தடைகளால் ஏற்பட்ட பல பிரச்சனைகளில் இருந்து உன்னை மீட்டெடுத்து உன் திருமண செய்தியை உன் காதில் செவியில் சீக்கிரமாக சேர்ப்பேன். நல்லதொரு துணையை உன்னோடு சேர்ப்பேன் என் செல்லமே. கவலைப்படாதே. மேலும் உன்னை விட்டு பிரிந்த உறவுகள் உன்னை தேடி ஓடி வருவார்கள். என் செல்ல மகளுக்கு பல நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லை என்று அழுது புலம்பினாய். நிச்சயமாக நல்லதொரு செல்வத்தை உன் கையில் கோல் தவழ விடுவேன் என் செல்ல செல்லமே. கவலைப்படாதே. இனி உன் முகம் மலரப்போகிறது. அப்படித்தானே? நான் சொல்வதை கேட்டு சந்தோஷமடைகிறாய் என் செல்லமே. கஷ்டங்கள் முடியப் போகிறது. புரிதலான வாழ்க்கையையும் ஏணி போன்ற சந்தோஷமும் இந்த சாய்பாபாவின் அருளால் கிடைக்கப் போகிறது. மனம் போல் மகிழ்ச்சியாக வாழ்வாய். ஏனென்றால் என் வாக்கு என்றும் பொய்யாகாது. உன் வியாதிகளுக்கெல்லாம் நானே மருந்து மருத்துவருமாக இருந்து உன்னை பாதுகாப்பேன் என் மகளே. இனி நீ எடுத்த காரியம் எல்லாம் வெற்றிகரமாக இருக்கும். உன் கர்ம வினைகள் கழியத் தொடங்கி நல்லது நடக்க ஆரம்பித்து விட்டது என் செல்லமே. ஏன் சில நேரங்களில் அழுது புலம்புகிறாய்? சாயப்பா, குடும்பத்திற்காக வாங்கிய கடன் என்னை உறங்க விட மாட்டேங்கிறது என்று. ஒவ்வொரு நாளும் எப்படி கடனை அடைக்கப் போகிறேன் என்று நினைத்து நினைத்து உன் மனம் தள்ளாடுகிறது.
அளவுக்கு அதிகமாக பணம் சொத்துக்கள் இருந்தாலும் குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. நிம்மதி மட்டும் என் வீட்டில் தங்குவதே இல்லை என்று என்னிடத்தில் அதற்கான காரணத்தையும் கேட்கிறாய். இதுவரை எனக்கு புரியவில்லை என்று புலம்புகிறாய். என் செல்ல மகளே, இத்தனை பிரார்த்தனைகளையும் என் பாதத்தில் வை. உன்னை மீறிய சக்தி எதுவுமே இல்லை. சாயி சாயி என்று என்னிடம் நீ மன்றாடுகிறாய். கவலைப்படாதே, உனக்கான பிரச்சனைகளுக்கு எல்லாம் நல்லதொரு முடிவை தருவேன். அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நம்பிக்கையோடும் ஒருமையோடும் இருக்க வேண்டும். உன் விதி மாறும் இந்த தருணத்தில் இனி நடக்கப் போவதை பார். எல்லாம் நன்மையாகவே அமையும். உனக்கான நேரம், அருமையான விஷயம், நல்ல செய்தி, மங்களகரமான நிகழ்வு, நல்லதொரு பிரச்சனைகளுக்கு எல்லாம் நல்லதொரு தீர்வு, பணப்பிரச்சனைக்கு முடிவு என எல்லாமே நல்லதாக நடக்கப் போகிறது. கவலைப்படாதே, என்னையே சார்ந்திரு, நான் உனக்காகவே இருக்கின்றேன். கஷ்டத்தின் பிடியிலிருந்து யாரும் தப்ப முடியாது. அதுவும் நான் சொன்னதுதான். ஒரு செயலை செய்தால் அன்றே செய்து முடித்துவிடு. சாயி சாயி என்று என்னை கூறிக்கொண்டே இருந்தால் நீ காப்பாற்றப்படுவது உறுதி. இதற்கு மேல் வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் உனக்கான தேவைகளை நிச்சயமாக இந்த சாயப்பா நிறைவேற்றித் தரும் நாட்களாகத்தான் இருக்கும் என் செல்லமே. சில நேரங்களில் நீ என்னை மறந்து விடுகிறாய். நீ கஷ்டத்தில் வரும்பொழுது மட்டும் சாயியை தேடுகிறாய் என் செல் மகளே, அது தவறு. முழுமையாக எந்த நேரத்திலும் சாயி சாயி என்று என்னை மனதார நினைத்து கொண்டிருந்தால், உன் நம்பிக்கையுடன் நீ என்னை வழிபட்டால் நிச்சயமாக உன்னிடத்தில் நான் எப்பொழுதுமே உன்னிடத்தில் குடிகொண்டிருப்பேன். என் சாயப்பா எனக்கு இருக்கிறார், எனக்கு என்ன கவலை என்று சொல்லிப்பார். மற்றவர்களிடத்தில் பெருமையாகச் சொல்லு. உன்னை விட்டு பிரிந்து போக யாருக்காக தைரியம் இருந்ததென்றால் உன்னுடைய அன்புக்கு தகுதி இல்லாதவர்கள்தான். உன்னை யார் கைவிட்டாலும் இந்த சாயப்பா எப்பவுமே கைவிட மாட்டேன். உனக்கு தேவையான அனைத்தையும் உன் சாயப்பா கண்டிப்பாக செய்து தருவேன். நீ எப்பவுமே என்கிட்ட மன வலிமையோடு வாழ்கிறேனே, இதுக்கெல்லாம் ஒரு முடிவே இல்லையா என்று கவலைப்படுகிறாய். கவலைப்படாதே. உன் மனித உன் மனதை வலிமையாக்குறதுக்காகத்தான் உனக்கு வலியை தந்து சோதனையை தருகிறேன் என் மகளே. என்னையே நம்பியிருக்கும் நீ எல்லா சோதனைகளையும் கடந்து நிச்சயமாக வெற்றி பெறுவாய். நீ எதை நினைத்து இதையெல்லாம் கேட்கிறாயோ அது நிச்சயமாக இன்னும் இரண்டு நாட்களுக்குள் நிச்சயமாக நடக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு.
செல்ல மகளே, பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியமே இல்லாமல் இன்று பல துயரங்களை அனுபவித்து வருகிறார்கள். ஆனால் நீயோ அனைத்தையும் கடந்து தானே கதி கடந்து இந்த சாயப்பாவை கதி என்று என்னை நம்பி என்னிடத்தில் உனக்கான பொறுப்புகளை ஒப்படைத்து சதா சர்வகாலம் என்னை விடாமல் பூஜித்து கொண்டிருக்கிறாய். உன்னை வழி நடத்தும் ஆசானே நான் தானே. விதைத்தவுடன் அறுவடைக்கு செல்வது எப்படி மடத்தனமோ அப்படித்தான் நீ வேண்டியது உடனடியாக பலிக்க வேண்டும் என்று நினைப்பது. வாழ்க்கையில் போராட்டங்கள் எதற்கு என்று எப்பொழுதோ சிந்தித்து உள்ளாய். அப்படி நீ யோசிக்கும் போது உன் மனமும் புத்தியும் என்னவென்று சொன்னது உனக்கு என்று உணர்ந்துள்ளாயா? சாயப்பா, என் வாழ்வில் போராட்டங்களை தாண்டி வரவே என்னை திக்குமுக்காடு செய்கிறது. இது போராட்டத்திற்கான காரணத்தை எப்படி சொல்வது, எப்படி உணர்வது? கழுத்து வரை பிரச்சனை இருக்கும்போது அதற்கு என் கவனம் எப்படி செல்லும் என்று தானே கேட்கிறாய். நீ ஒன்று கேள்விப்பட்டிருக்கிறாயா என் செல்லமே? ஆரம்பம் எதுவோ முடிவும் அங்கேதான் அமர்ந்திருக்கும். புரியவில்லையா உனக்கு? உன் போராட்டத்தின் நுனி உன் சாயப்பாவின் கையில் சூழ்ந்துள்ளதால் விரைவில் இதிலிருந்து வெளியே வரப்போகிறாய். ஏற்ற காலத்தில் எல்லாமே சுபமாக சுலபமாக முடியும். அதோடு மங்கள செய்தி ஒன்று உன் செவியில் கேட்கப் போகிறது என் மகளே. உன் மனக்கவலையை தீர்த்து உன்னை நிம்மதியாகவும் உன் சந்ததியை வளமாகவும் வைப்பேன் என்றும் எதற்கும் கல கவலைப்படாதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். கலகலப்பான மகிழ்ச்சியான பல மங்களகரமான செய்தி கேட்டு சந்தோஷமடைவாய். அந்த நேரத்தில் நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்லதொரு முக்கியமான செய்தியோடு வந்திருக்கிறேன் என்று என்னிடத்தில் சொல்ல ஓடோடி வருவாய் என் செல்லமே. கவலைப்படாதே. இது உனக்கான சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.